அணையா விளக்கு என்ற கருப்பொருளில் ஒரு அமைதியான போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த போராட்டமானது இருபத்தைந்தாம் தேதி வரை தொடர்ந்து நடைபெறுகின்ற போராட்டமாக இருக்கின்றது. இந்த அணையா விளக்கு போராட்டம் உருவாக்கப்பட்டதன் முக்கிய நோக்கமாக இருப்பது அரியாலை சிந்துபாத்தி இந்து மயானத்தில் கண்டெடுக்கப்பட்ட பத்தொன்பது மனித உடல் எலும்புக்கூடுகளில் மூன்று மனித உடல் எலும்புக்கூடுகள் சிறுவயது பிள்ளைகளுடையதும் பராய பராயம் அடையாத குழந்தையினுடையதாகவும் இருந்திருக்கின்றது. ஆகையால் இந்த எலும்புக்கூடுகள் எவ்வாறு இந்த இடத்தில் புதைக்கப்பட்டிருக்கின்றன, இவை எந்த காலத்துக்குரியன என்ற தொடர்பான நீதியான முறையிலும் ஒரு சுதந்திரமானதுமான ஒரு விசாரணையானது வெளிப்படைத்தன்மையுடன் சர்வதேசத்தினுடைய நேரடி கண்காணிப்பில் கொண்டு நடத்தப்பட வேண்டும் என்ற தொடர்பான ஒரு அழுத்தத்தினை கொடுப்பதற்காகத்தான் இந்த போராட்டமானது இந்த மக்கள் செயல் என்கின்ற தன்னார்வ அமைப்பினால் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த போராட்டத்தின் போது எங்களால் ஆறு அம்ச கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றோடு இணைந்த ஒரு கையெழுத்து பிரதியும் இணைத்து நாங்கள் மனித உரிமை ஆணையாளர், அதாவது ஐநாவினுடைய மனித உரிமை ஆணையாளரது இலங்கை விஜயத்தின் பொழுது அவர் யாழ்ப்பாணம் வருகின்ற பொழுது கையளிப்பதற்காக நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். இந்த ஆறு அம்ச கோரிக்கைகள் நாங்களுடைய முதலாவது கோரிக்கையாக செம்மணி உள்ளிட்ட மனித புதைகுழிகள் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளரின் அலுவலகத்தின் கீழ் இயங்கும் இலங்கை பொறுப்புக்கூறல் செயற்திட்ட அதிகாரிகள் தொழில்நுட்ப ரீதியான உள்ளீட்டை வழங்கவும் கண்காணிப்பில் ஈடுபடவும் இலங்கை அரசாங்கம் அனுமதிக்க வேண்டும். இரண்டாவது கோரிக்கை, ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் நாற்பத்தி ஆறு கோடு ஒன்று தீர்மானத்துக்கமைய இனப்படுகொலை, யுத்த குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் தொடர்பில் ஆதாரங்களை சேகரிப்பதற்கு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளரின் அலுவலகத்தின் கீழ் இயங்கும் இலங்கை பொறுப்புக்கூறல் செயற்திட்ட அதிகாரிகளுக்கு தங்குதடையற்ற அனுமதியை இலங்கை அரசாங்கத்தால் வழங்கப்பட வேண்டும். மூன்றாவது, மனித புதைகுழி அகழ்வு பணிகளில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தமது சமூகத்தின் வளங்களை பெற்று அதன் மூலம் சுதந்திரமான தொழில்நுட்ப உள்ளீட்டை பெற்றுக்கொள்ள இலங்கை அரசாங்கம் அனுமதிக்குமாறு அழுத்தம் வழங்க வேண்டும். புதைகுழி ஆய்வு பணி தொடர்பில் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றினால் கோரப்படும் அனைத்து நிதி கோரிக்கைகளையும் இலங்கை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் என அழுத்தம் கொடுக்க வேண்டும். இதுவரை வெளிவந்த தகவல்களின் பிரகாரம் அனைத்து புதைகுழிகள் தொடர்பிலும் சர்வதேச கண்காணிப்புடனான அகழ்வுக்கு இலங்கை அரசாங்கம் அனுமதிக்க வேண்டும் என வலியுறுத்த வேண்டும். இலங்கையின் பொறுப்புக்கூறல் விவகாரம் தொடர்பில் ஐநா பொதுச்சபையூடாக ஐநா பாதுகாப்பு அவைக்கு விடயம் பாரப்படுத்தப்பட்டு அதனூடாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணை ஒன்றை சாத்தியப்படுத்துவதற்கான செயற்பாடுகளை ஐநா மனித உரிமை ஆணையாளர் எதிர்வரும் ஐநா மனித உரிமை பேரவை கூட்டத்தில் முடுக்கிவிட வேண்டும் என்ற இந்த கோரிக்கை அம்சங்களுடன் இணைந்த கையெழுத்து பிரதியைத்தான் நாங்கள் சமர்ப்பிக்க இருக்கின்றோம். எனவே இந்த போராட்டத்துக்கு வலு சேர்ப்பதற்காக அனைத்து மக்களும் இந்த செம்மணி வளைவிடத்தில் வந்து இந்த கையெழுத்து பிரதிகளை கையெழுத்திட்டு இந்த போராட்டத்துக்கு ஆதரவு வழங்குமாறவும் மக்கள் செயல் அமைப்பினரால், இந்த தன்னார்வ இளைஞர் அமைப்பினரால் கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.
நீங்கள் ஒரு சிறுவர் வன்முறைக்கு எதிரான ஒரு சட்டத்தரணியாக நாங்கள் அறிந்து கொண்டோம். ஆனால் பல புதைக்குழிகள் வடக்கு கிழக்கில் அகழ்பட்டு வருகிறது. ஆனால் எத்தனையோ புதைக்குழிகள் சிறார்களோட எலும்பு கூட்டு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் எமக்கான நீதி எங்குமே கிடைக்கப்பெறவில்லை. இந்த புதைக்குழிக்காவது எங்களுக்கு நீதி கிடைக்கும் என்று நீங்கள் ஒரு சட்டத்தரணி என்ற ரீதியில நம்புகிறீர்கள்?
இதுவரை காலமும் இந்த மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன, அவற்றிலிருந்து எலும்புக்கூடுகள் தோண்டி எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அவற்றுக்கான விசாரணைகள் இன்னமே ஆய்வுக்குட்படுத்தப்பட்ட விசாரணைகளோ அல்லது அதனுடைய முடிவுகளோ இன்னும் வெளிவரவில்லை. அதனால் தான் இந்த செம்மணி பகுதியில் கண்டெடுக்கப்பட்டுள்ள இந்த மனித புதைகுழிகளுக்கு பிரகாரம் எல்லோருமே மௌனம் சாதித்துக் கொண்டிருந்திருக்கிறார்கள். அதற்கான ஒரு நீதி தேவை வேண்டும் என்றும் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுடைய உறவுகள் நீண்ட போராட்டத்திற்கும் இன்னும் நீதி கிடைக்கப்படவில்லை என்ற அமைப்பு அந்த அடிப்படையிலும் தான் இந்த மக்கள் செயற் தன்னார்வ இளைஞர் அமைப்பினால் இந்த போராட்டம் எந்த விதமான ஒரு நோக்கமும் அந்த இந்த நோக்கத்தின் அடிப்படையில், அதாவது நீதி கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான நீதிக்கான அழுத்தத்தை நாங்கள் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். ஆகையால் இதற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று சொல்லியும் அதற்கான சரியான முறையிலான ஆய்வுக்குட்படுத்தல்கள் நடைபெற்று தான் இதற்கான நீதி கிடைக்கப்பட வேண்டும். அதற்கான அழுத்தத்தை தொடர்ச்சியாக நாங்கள் பிரயோகித்துக் கொண்டிருப்போம்.
இதே மாதிரி ஒரு புதைக்குழி ஒன்று கொக்கு தொடுவா பகுதியிலேயும் அகழ்வு செய்யப்பட்டது. ஐம்பத்தி ரெண்டு எலும்புக்கூட்டு தொகுதி எடுக்கப்பட்டது. ஆனால் சர்வதேச விதிமுறைக்கு அமைவாக எந்த புதைக்குழிகளும் அகழ்வுபடுவதில்லை இலங்கை. ஆனால் இதுவும் அதுக்கேற்ற மாதிரிதான் அகழ்வுபடுகின்றது. ஆகவே சர்வதேசத்துக்கு நீங்கள் இதை எப்படி சொல்ல விரும்புவீர்கள்?
அதாவது இலங்கையில் நீண்ட கால ஒரு யுத்தம் நடைபெற்றிருக்கிறது. அந்த யுத்தத்தின் அடிப்படையில் மனிதாபிமான சட்டம் மீறப்பட்டிருக்கிறது. அந்த மனிதாபிமான சட்டம் மீறப்பட்டதன் அடிப்படையில் பல்வேறுபட்ட குற்றச்செயல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அந்த குற்றச்செயல்கள் எதற்குமே இதுவரை காலத்திலும் இலங்கை குற்றவியல் சட்டத்தில் அதற்கான எந்த விதமான ஒரு சரத்துக்களும் இல்லை. ஆகையால் இந்த மனிதாபிமான சட்டம் மீறப்பட்டதன் அடிப்படையில் சர்வதேசத்தில் தான் நாங்கள் இதற்கான நீதியை காண வேண்டிய தேவை இருக்கிறது ஈழத்தமிழர்களுக்கு. இதுக்கான சர்வதேச ரீதியான அழுத்தமும் சர்வதேசத்தினுடைய தலையீடும் சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பும் நிச்சயமாக இருக்க வேண்டும் என்பதும் சர்வதேசம் இதற்கான ஒரு நீதியை பெற்றுத் தருவதற்கான அழுத்தத்தை கொடுப்பதற்காகத்தான் நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம்.
ஊடகத்தை கூட அந்த புதைக்குழி அகழ்வு படுறதுக்கு அந்த டைமுக்கு விடுறதுல அவங்க குறிப்பிட்ட ஒரு டைமை தான் அதுக்கு விடுறாங்க. ஆனால் சில தடைய பொருட்கள் அங்க அழிக்கிறதுக்கான சில நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம், எடுக்கப்பட்டும் இருக்கலாம். இது சார்ந்து உங்களுடைய கருத்து?
ஆம், இந்த இது இந்த எங்களுக்கு கோரிக்கை அம்சத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த கோரிக்கையில் நீதியான முறையிலும் வெளிப்படையான தன்மையிலும் தான் இந்த புதைகுழி தோண்டப்படுறதுக்கான அழுத்தம் கொடுக்கப்பட வேண்டும் என்றதும் அதிலிருந்து பெறப்படுகின்ற அந்த சான்று பொருட்கள் அது தொடர்பான விடயங்கள் எங்கு சேகரிக்கப்பட வைக்கிறார்கள் அதை கூட சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பின் அடிப்படையில் ஒரு வெளிப்படைத்தன்மையுடன் தான் பேண வேண்டும் என்ற கோரிக்கையை தான் நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். அதைத்தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் அழுத்திச் சொல்கிறோம். இங்கு சர்வதேசத்தினுடைய நேரடி கண்காணிப்பின் கீழ் இந்த அகழ்வு பணிகள் நடைபெற்றால் மாத்திரமே நாங்கள் சரியான ஒரு நீதியான விசாரணையை நாங்கள் கண்டுகொள்ள முடியும்.
ஒரு மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிக்கு மேற்பட்ட எலும்புக்கூடுகள் காணப்பட்டால் அது மனித குழி புதைக்குழி என்று சொல்லி சர்வதேச நியமங்களுக்கு அமையாக கூறப்படுகின்ற விடயம். ஆனால் இந்த மாதிரி புதைக்குழிகள்ல எந்தவித உடைமைகள் உடுப்பு தடைய பொருட்களுமே இது இல்லை. இது இந்த உடுப்புகள் அல்லது அவர்களுக்குரிய உடைமைகள் இல்லாமல் அளிப்பது ஒரு சர்வதேச மிக சர்வதேசத்தின் கோட்பாடுகள் மீறப்பட்ட ஒரு செயல் அல்லவா அது?
ஆம், அது அந்த அடிப்படையில் தான் இந்த புதைகுழி தொடர்பாக தற்பொழுது தோண்டப்பட்டிருக்கிறது. நிதி பற்றாக்குறை காரணமாக இது இடைநிறுத்தப்பட்டிருக்குன்னு சொல்கின்றார்கள். அதனால் தான் இந்த அழுத்தங்களை நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த நிதி பற்றாக்குறை காரணமாக இன்னும் எவ்வளவு காலத்துக்கு இதை அவர்கள் மீண்டும் அந்த பணிகளை செயற்படுத்தாமல் தாமதிப்பார்கள் என்று கூட தெரியாது. அந்த அவ்வாறு தாமதிக்கின்ற பொழுது இதற்கான சாட்சியங்கள் எவ்வாறு மறைக்கப்படும் அல்லது இல்லாமலாக்கப்படும் என்றது கூட தெரியாது. ஆகையால் தான் எங்களுடைய இந்த கோரிக்கைகளை நாங்கள் விளக்கமாக சொல்லியிருக்கிறோம், தெளிவாக நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். இந்த விடயங்கள் எதுவுமே நடைபெறாமல் இருப்பதற்காக இது கட்டாயமாகவே சர்வதேச நியமங்களுக்கு அமைவாகவும் சர்வதேசத்தின் கண்காணிப்பிலும் தான் இந்த புதைகுழிகள் அகழ்வு செய்யப்பட்டு ஆய்வுக்குட்படுத்தப்பட வேண்டும் என்று.